என்ன அந்த ரோஸ் கலர் என்கிட்ட கூட, நான் இங்கே கொடுக்குறேன். ஏண்டி அதெல்லாம் கொடுக்குற அளவுக்கு கொடுத்தாச்சு, இன்னும் கொடுத்தா நல்லா இருக்காது பார்த்துக்க. ஏம்மா கொஞ்சோண்டு கொடுமா, இந்த பக்கமாக கொட்டி விடுறேன். ஏண்டி இப்போதான் அழகு போல வந்திருக்குல்ல, இன்னும் எதுக்கு ஏதாவது பண்ணி கெடுக்கேங்கிறவ? அதெல்லாம் ஒன்று வேணாம், பேசாம இரு. இவ்வளோ தூரம் கொடுத்ததே போதும். பனிக்காற்று காதில் போகாத அளவுக்கு மஃப்ளரை பாயிட்டுடின்னா எதுக்கு போட்டிருக்கான்னு தெரியாத அளவுக்கு போட்டிருக்க. ஏம்மா எனக்கு இதுதான் நல்லா இருக்கு. சரி ஆத்தா, உங்ககிட்ட பேசி ஜெயிக்க முடியுமா? பொங்கல் அன்னைக்கு என் தொண்டை தண்ணியை வாங்காத, நான் போய் வரகுல சுடுதண்ணி வைக்கேன். வரிசையாக அக்காலும் தங்கச்சி வந்து குளிங்க சொல்லிட்டேன். அம்மா அவன் இன்னும் எந்திரிக்கவே இல்லை. ஆமாண்டி அம்மா, ஆமாம், உன் வயசுல அவளும் முன்னாளா வந்து நின்று இப்படிதான் இந்த கோலம் போட விடாம கலர் கொடுக்குறேன் கலர் கொடுக்குறேன்னு உயிரை எடுத்துக்கிட்டு கிடந்தா. இப்போ எந்திரிச்சு என் வேலையை செய்யுங்கடி, ஒருத்தி கோலம் போட ஒருத்தி கலர் கொடுங்க, இப்பயும் அவன் எந்திரிக்க காணோம். செய்யற வயசுல செய்யறது கிடையாது, வேணாண்டி போய் படுங்கடிங்கிற இடத்துல வந்து செஞ்சுக்கிட்டு இருக்குது. இப்பதான் வளர்ந்துட்டாலே, 18 வயசு ஆகுதே, செய்வோங்கிற அறிவு இருக்கா? நல்லா படுத்து தூங்கிட்டு கிடக்கா. முதல்ல போய் உங்க அக்கா கரையை எழுப்பி விட்டு ரெண்டு பேரும் குளிக்கிறாங்க. விறகடுப்புல தண்ணியை போட சட்டு புட்டுன்னு குளிங்க சொல்லிட்டேன். நேரத்தை வள வள நிறுத்தா பொங்கல் லேட்டாகும், அப்புறம் காலையில் சொத்துக்கு என்ன மொய்ய மொய்யுங்க கூடாது. அம்பிட்டு தான். சரிம்மா சரிம்மா, நாங்கள் ரெண்டு பேரும் எந்திரிச்சு குளிச்சுக்கிறோம், நீ விடு, அக்கால நானே எழுப்பிக்கிறேன்.
அண்ணி, திவ்யா குட்டி
வாங்க கொழுந்தனாரே. சித்தப்பா கோலம் எப்படி இருக்கு? நானும் எல்லாத்துக்கும் கலர் கொடுத்தேன்.
அட அருமையாக இருக்கு திவ்யா பாப்பா. அங்கேருந்து வரப்பயே நினச்சேன் கோலம் இம்புட்டு அழகா இருக்கே, என் திவ்யா கண்ணுக்குட்டி தான் கலர் கொடுத்துருக்கோன்னு.
ஆ நான் தான் கொடுத்தேன்.
சூப்பர் சூப்பர்டா தங்கம்.
தம்பி இவளை வச்சுக்கிட்டு கோலம் போடுறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுது தம்பி.
உங்களுக்கு தொந்தரவாக இருந்தால் சொல்லுங்க நீ. என் திவ்யா குட்டியை நானே கூட்டிகிட்டு போயிடுறேன். எங்கள் கூட எங்கள் வீட்டில் இருக்கட்டும். எங்களுக்கு பாப்பாவால் எந்த தொந்தரவும் இல்லை, சந்தோஷம் தான்.
அதுக்கு என்ன, தாராளமாக இவளை கூட்டிட்டு போயிருங்க, என்னால் வச்சு சமாளிக்க முடியல. அப்போ ஓகே, நான் எங்கள் சித்தப்பா கூடயே இருந்துடுறேன்டி. இங்கே யார் ஒன்று போவேணானது போ, இங்கே எங்கே நிம்மதியை கெடுத்தது பத்தாதுன்னு அங்கே போய் உங்கள் சித்தப்பனையும் சித்தப்பாவையும் தூங்க விடாம பண்ணு. பாருங்க சித்தப்பா.
ஐயாதீங்க மதினி, சின்ன பிள்ளை தானே, கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் நான் போக போக சரியாயிடும்.
இல்லைங்க தம்பி, நானும் போக போக சரியாருன்னு தான் பார்க்குறேன். இன்னும் இந்த விளையாட்டுத்தனம் போல இவ்வளோ விட்டு.
இல்லை போக போக பிள்ளை பெருசானா தெரிஞ்சுக்க போறா. மதனி, நீங்கள் தான் அந்த பீலப்பூ கேட்டீங்களாமே, உமா நேற்று ராத்திரியே சொன்னா, அதான் காலையிலேயே ஒரு எட்டு போய் பறிச்சுட்டு வந்து கொடுத்துடலான்னு வந்தேன்.
பரவாயில்லையே, என்னடா கிடைக்கலையேன்னு பார்த்தல வேலை சரியான நேரத்துக்கு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க. இந்தாண்ட கொடுங்க தம்பி, பாதி எடுத்துக்கிட்டு தரட்டுமா? அங்கே உமாட்ட கொண்டு போய் கொடுங்க.
இல்லை மதனி, அங்கே கொடுத்துட்டு தான் வந்திருக்கேன், போதும், நீங்கள் வச்சுக்கோங்க. அப்போ நான் வரட்டுமா? என்னையா நாலுங்கிழமை மொதமா வீட்டுக்கு வந்துட்டு வாசலோட கிளம்புறேங்கிற?
ஆமாம் தம்பி, உள்ளே வந்துட்டு போங்க.
இல்லை நீ இருக்கட்டும். ஏம்மா அங்கேயும் சாமி கும்பிடணும்ல? இருக்கட்டும். ஏன் உன் பொண்டாட்டி இங்கே சாமி கும்பிட வர வேணாம்னு சொல்லிட்டாலோ? அட அப்படியெல்லாம் இல்லைம்மா, அவள் அப்படியெல்லாம் என்றைக்கும் சொல்ல மாட்டா. அவெல்லாம் போயிட்டு வாங்கன்னு தான் சொல்லுவா. இருந்தாலும் அங்கே சாமி கும்பிட்டுட்டு நானும் அவளும் சேர்ந்து இங்கே வரோம். சேர்ந்து வந்தால் தானே நானும் கிழமை நல்லாயிருக்கும். வந்து உங்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்ல. ம் சரியா சரியா, பார்த்து போயிட்டு வா.
ரெண்டு பேரும் சேர்ந்தே வாங்க. மதினி, அங்கே சீக்கிரமாக பொங்கல் வச்சுட்டு நாங்கள் வந்துடுறோம்.
ஆ சரியா, என்னென்ன எப்படி எப்படி செய்யணும்னு அவளுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்து தான் அனுப்பியிருக்கேன். முடிஞ்சால் நானும் வரேன். இங்கே கொஞ்சம் வேலை இருக்குது, சீக்கிரம் முடிச்சிட்டேன்னா வந்துடுறேன்.
ஆ சரிங்க மதினி, வாங்க.
இங்கே பாருங்க, நேற்று பீலப்பூ வேணும் இல்லையேன்னு உமா கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். உடனே தம்பி கிட்ட சொல்லி பறிச்சுட்டு வந்து கொடுக்க சொல்லிட்டா.
சரி சரி, வாசலில் வச்சுட்டு வேலையை பாருமா. பிரியா கண்ணு, இம்புட்டு வெள்ளனே நீ எதுக்கு எந்திரிச்ச? ஏன் மல்லிகா, பிள்ளைய செத்த நேரம் தூங்க விட்டுருக்கலாம்ல. 4 நாள் தானே லீவு, நல்லா தூங்கி எந்திரிச்சா என்ன?
இத்த இந்த ஒம்புக்கு நான் வரல. ஏற்கனவே புத்தாண்டு அன்னைக்கு அவளை எழுப்பாம விட்டு வாழு வாழுன்னு கத்திக்கிட்டு கிடந்தா. அதான் இன்னைக்கு மொத ஆளா மூஞ்சில தண்ணி ஊற்றியாவது எழுப்பிடணும்னு எழுப்பி விட்டுட்டேன்.
ஐயா ஆமாம், அன்னைக்கே பிள்ளை ரொம்ப பண்ணிருச்சுல. திவ்யா கண்ணு, இன்னைக்கு உனக்கு சந்தோஷமா? இன்னைக்கு உனக்கு சந்தோஷம் தானே?
ம், சந்தோஷம்தான்.
ஏண்டி என் பேத்தி இப்படி மூஞ்ச வச்சுக்கிட்டு போறா? நீ எதுவும் சொன்னியா?
அவ கிடக்குறா, அவளுக்கு இதான் வேலை. எதையாவது யோசிச்சுக்கிட்டு எதையாவது மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு கிடப்பா. அவங்க அக்காவை எழுப்பிட்டு வர சொன்னேன், அதுக்கு தான் போயிருக்கா. நீங்கள் வாங்க, உங்களுக்கு காப்பி போட்டு தரேன்.
ம் ஆ நல்லா அழகாக போட்டிருக்கா. நாளைக்கு ஒரு மாடையும் சேர்த்து போட்டு விட சொல்லணும். மாட்டு பொங்கல் அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த பொங்கல் அழகாக இருக்குது. மேலே ஒரு சூரியன் போட்டிருக்கலாம், இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா இருக்குது. மங்களகரமாக பொங்கல் மஞ்சள் கலரில் பொங்குது. ஆயிரமே இருந்தாலும் ஒரு கப்பு காப்பியை குடிச்சாதான் திருப்தியாக இருக்குது.
எப்போ குளிக்க சுடுதண்ணி எடுத்து ஊற்றிட்டேன், நீங்கள் போய் குளிச்சுட்டு வந்துருங்க அத்தை.
எனக்கெல்லாம் ஒன்றும் வேணாம். எங்கே காலையிலேருந்து நான் பெத்ததை காணோம்? எங்கே நிம்மியையும் மாப்பிள்ளையும் காணோம்? காஃபி தண்ணி கொடுத்தியா இல்லையா?
அத்தை, அது வந்து
என்ன வந்து போயின்னு காஃபியே கொடுக்கலையோ? ஏண்டி எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், ஆயிரமே இருந்தாலும் அவர் இந்த வீட்டு மாப்பிள்ளை, அது இந்த வீட்டில் பிறந்த பிள்ளை. நீ தானே பார்த்து பக்குவமாக நடந்துக்கணும்.
எத்த அதுக்கு இல்லத்த, காஃபி எல்லாம் ரெடியாக தான் இருக்கு. ஆனால் நாத்தும் அவர் வீட்டுக்காரர் இன்னும் எந்திரிச்சே வெளியே வரல.
என்னது இன்னும் எலும்பவே இல்லையா?
ஆமாத்த, பொங்க பானையே பொங்கி வந்துடும் போல. ஆனால் ரெண்டு பேரும் இன்னும் எழுந்திருக்கவே இல்லை.
அடி, இதை முதவே சொல்றதுக்கு என்ன? நீயே ஒரு எட்டு போய் கதவை தட்டி எழுப்ப வேண்டியதானே?
எத்த, நானே எத்தனையோ வாட்டி கூப்பிட்டு பார்த்துருக்கேன் தே. நாத்து தேவையில்லாமல் நம்மள்ட்ட சண்டைக்கு வரும், எதுக்கு நாளும் கிளம்புதுமா காலங்காத்தால அதுக்கிட்ட பேச்சு வாங்கிக்கிட்டு இருந்தா அமைதியாக இருந்துட்டேன்.
ஆமாண்டி ஆமாம், அவள் பாட்டுக்கு அவள் இஷ்டத்துக்கு இருக்கிறதுக்கு இது ஒன்றும் அவன் மாமியார் வீடு கிடையாது. நம்ம வீட்டில் எல்லாரும் எந்திரிச்சு பொங்க வச்சு சாமி கும்பிட்றானா அவன் மட்டும் தூங்கி வெளியே வாழாக்கும். நீ போய் பொங்க வேலையை பாரு, அவளை எழுப்பி விட்டு கூட்டிட்டு வரேன்.
சரிங்க அத்தை.
இவ ஒருத்தி இவளை வச்சுக்கிட்டு என்னத்தை செய்யறதோ தெரியல. இப்படியே மாமியார் வீட்டில் பழப்பு பொழைச்சா இப்படி துரத்தி தான் விடுவாங்க. நிம்மி நிம்மி, ஆட்டு கத்து கத்துறேன், ஆ ஊனு ஒரு சத்தம் கொடுக்குறாளா? அடியே நிம்மி, அடடே இன்னும் தூங்கிக்கிட்டு தான் இருக்காங்க புருஷனும் பொண்டாட்டியும். இப்படி இருந்தா வீடு எப்படி இறங்கும்? ஏ நிம்மி, ஏ நிம்மி, எழுந்துருடி.
ம்.
ஏ எலும்பு உன் ஆணுக்கிட்டு என்னம்மா காலங்காத்தாலே நொய்யு நொய்யுங்கிற, சத்த நிம்மதியா தூங்க விடுறியா? அடியே மரியாதையே சொல்லிட்டு எந்திரிச்சிரு. நண்டு சிண்டெல்லாம் காலையிலே எந்திரிச்சு கோலம் போட்டுக்கிட்டு பொங்கல் எதுவும் புத்தாடை எடுத்துக்கிட்டு எம்பிட்டு ஜம்முன்னு ரெடி ஆயிட்டு இருக்கு. நீ என்னன்னா அப்படியே ஊத்த பல்லோட எலும்பாம கொள்ளாம படுத்துக்கிட்டு கிடக்க.
ஆமா, பொங்கல் அன்னைக்கு இத்தனை மணிக்கு தான் எழுந்திருக்கணும்னு ஏதாவது கணக்கு எதுவும் இருக்கா? தூக்கம் வந்து தூங்க வேண்டியதானே. நல்லா பேசுறடி பேச்சு. உன் மதனிக்காரி நீ இப்படி பண்றதை பார்த்து என்ன நினைப்பா? அவளை நான் காலையில 4:30 மணிக்கு எழுப்பி விட்டுட்டேன். இம்புட்டு வரையும் ஒத்தால செஞ்சுக்கிட்டு இருக்கா. நீ மட்டும் இதை சொல்றதை கேட்டா என்ன நினைப்பா? நான் எந்த லட்சணத்தை பிள்ளை வளர்த்துருக்கேன்னு நினைக்க மாட்டா. மரியாதையா வந்து வேலையை பாரு. போமா, செத்த நேரம் படுத்துட்டேன். இவரு உன் அன்னிக்காரி இந்நேரம் அடுப்பு பற்ற வச்சிருப்பா, முளை கொதிச்சுட்டு இருக்கோம். நீ இன்னும் 10 நிமிஷத்துல பல்லு விளக்குவியோ விளக்கலையோ வந்து நிற்கணும்னு சொல்லிட்டேன். நான் குளிச்சுட்டு போய் பொங்கல் வைக்க நின்றுடுவேன். எல்லாரும் வந்து சேருங்க. எல்லாம் இந்த ஆளால வந்தது. ஒண்ணுமே எந்திரிச்சு நம்மளை எழுப்பி விட்டா என்ன? ச்சே, வா.
என்ன செத்த நேரத்தில் பொங்க பானை பொங்கிரும். இவளுக்கு ரெடி ஆயிட்டு வரேன்னு போனவளுக்குள்ள ஆளை காணுமே. அம்மா நாங்க வந்துட்டோம். அடடடடடடடா, என் பிள்ளைகளுக்கு என் கண்ணே பட்டுடும் போல. என்ன அருமையா இருக்கு பாவாடை சட்டையில ரெண்டும். அடி பெரியவளே, உனக்கு பாவாடை தவணி கட்டணும் கட்டணும் கட்டணும்னு எம்பிட்டு நாளா சொல்லிக்கிட்டு கிடந்தேன். இப்ப பாரு உனக்கு எம்பிட்டு அம்சமா பொருந்தி வந்திருக்குன்னு. இதை விட்டுட்டு எப்ப பாரு ஃபேண்ட்டையும் சட்டையும் மாட்டிக்கிட்டு என்னமோ ஆம்பளை பிள்ளை கணக்கா தெரியுத. ஒரு அடக்க உடக்கமா அப்படி பாவாடை தானே கட்டினானே பொண்ணு லட்சணம் வந்துருச்சே.
சரிம்மா சரிம்மா, கட்டுறேன் கட்டுறேன்.
என்ன பண்ணுவியோ தெரியாது. எனக்கு இனி வாரத்துக்கு 2 நாள் நீ கட்டி காட்டணும்னு சொல்லிட்டேன். இதை கட்டிக்கிட்டு தான் காலேஜுக்கும் போகணும்.
எம்மா அதெல்லாம் சரிப்படாது. என்னைக்கோ ஒரு நாள் நீ கேட்டேன்னா இந்த மாதிரி கட்டி காட்டுவேன், அம்புட்டு தான்.
ஏன்டி பாவாடை தானேக்கு எங்க செழிப்பு சலிச்சுக்கிறீங்க? நாளைக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் புடவை தான் கட்டணும் பொழுதனைக்கும். அப்போ என்ன பண்ணுவீங்க? இப்பயே கட்டி கட்டி பழக வேண்டியதானே.
சரி சரி பார்த்துக்கலாம்.
எப்படியோ இன்னைக்காவது கட்டினியே, அது வரைக்கும் சந்தோஷம்.
டேய், எல்லாம் ரெடி ஆயிட்டீங்க போலயே, நான் தான் லேட்டோ.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அப்பா உங்க ட்ரெஸ்ஸு சூப்பர்.
அப்படியே திவ்யா கண்ணு, உங்க ரெண்டு பேருக்கும் ட்ரெஸ் அருமையால அமைஞ்சிருக்கு.
இன்னும் எல்லாரும் வந்தாச்சா?
ஆச்சுத்த.
ஆ, பொங்கல் நல்லா பொங்கி வரும் போலயே. வாசமே நல்லா இருக்கு.
பொங்கல் பொங்குது.
பொங்கல் நல்லா பொங்கி வந்திருக்கு. இந்த வருஷம் எல்லாருக்கும் சீரு சிறப்புமா அமையும், செல்வ வளம் பெருகும். சரி சரி, சாமிக்கு ஒரு படையில போட்டுட்டு பிறகு எல்லாரும் சாப்பிடுங்க.
எத்த நாத்து
அவ வருவா, எங்க போயிட போறா? நீ முதல்ல எடுத்து சாமிக்கு வைமா.
ஆ சரிங்க அத்தை. மக்களே, நம்ம சேனல் tikki takka சார்பாக எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். எங்கள் வீட்டில் பொங்கல் நல்லபடியாக பொங்கிருச்சு. உங்கள் வீட்லேயும் நல்லபடியாக பொங்கல் பொங்குன்னு நம்புகிறேன். எல்லாரும் ஜாலியாக ஹாப்பியாக இந்த பொங்கலை கொண்டாடுங்க. அனைவருக்கும் இனிய பொங்கல் தை திருநாள் நல்வாழ்த்துக்கள்.